இப்போது அது இவ்வாறான ஒரு ஒப்பந்த முறைமை இருக்கிறது. அதே நேரத்தில் தொழிற்சங்கங்கள் கூடி தீர்மானிக்க வேண்டும் முதலாளித்துவ சம்மேளனத்தோடு. இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற ஒரு நிலையில் அதே மலையகத்தை பொருத்தப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் இருக்கிறார் நவீன் திசாநாயக்க. எனவே அவர்தான் இந்த ஐம்பது ரூபாயை கொடுக்க முடியாது என்பதில் பிடிவாதமாக இருந்தவர். அவரும் இப்போது சஜித் பிரேமதாசுக்கு பின்னாலே இருந்து செயற்படுகிறார். இவ்வாறு நிலையில் சஜித் பிரேமதாச ஒரே அடியாக ஒரு ஒரு ஆயிரத்தை தாண்டி ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நூறு என்றால் வேறு, இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகரிக்கப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும் என விருப்ப அவருடைய சில நேரம் விருப்பமாக கூட இருக்கலாம்.
அதைத்தான் சொல்ல வருகிறேன்
இது சாத்தியப்படுமா அல்லது இது மக்களை ஏமாற்றுவது?
அதைத்தான் நான் சொ அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். நான் சொல்ல வருகிற விஷயம் அதுதான். இந்த ஐம்பது ரூபாய் கொடுக்க முடியாததுக்கும் நான் கேட்கிறேன், இதே நவீன் திசாநாயக்க இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு பொறுப்பான அமைச்சராக இருக்கிறார். இவரே தான் சிறுதோட்ட உடைமையாளருக்கான அமைச்சராகவும் இருக்கிறார். சிறுதோட்ட உடைமையாளர்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாவற்றையும் இவர் செய்கிறார். சிறுதோட்ட உடைமையாளர்களுக்கு அவர் செய்கின்ற போது பெருந்தோட்ட தொழிலாளருக்கு அவர் செய்ய மறுக்கிறார். இதனை நான் பகிரங்கமாகவே சொல்லுகிறேன். ஆமாம், எங்களுக்குள் தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்காரர் இருக்கிறார். எங்களது கோரிக்கை என்னவென்றால், சிறுதோட்ட உடைமையாளர்கள் அரசாங்கத்துக்கு கீழாக இருக்கிறார்கள், பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தனியார் கம்பெனிகளுக்கு கீழாக இருக்கிறார்கள். இந்த தனியார் கம்பெனிகளுக்கு கீழாக இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களை அடகு வைத்தது யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரித்தானியரிடமிருந்து அரசாங்க தோட்டங்களை பொறுப்பேற்றுக் கொள்கிற அரசாங்கம் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மீளவும் தனியாருக்கு ஒப்படைக்கிறார்கள். அந்த இருபது வருட காலத்தில் அவர்களோடு பிளான்டேஷன் ரிஃபார்ம் செய்கிறார்கள், பிளான்டேஷன் ரீஸ்ட்ரக்சர், மீள்கட்டமைப்பு செய்ய. இந்த மீள்கட்டமைப்பு எவ்வாறு என்றால், உயர்நில தேயிலை, தாழ்நிலை தேயிலை, இடையில் மிட்குரோன் எனப்படுகின்ற மத்திய நிலை தேயிலையும் இருக்கிறது. நாங்கள் பொதுவாக எடுத்துக்கொள்வோம். உயர்நில தேயிலையில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள் எல்லாம் பெருந்தோட்ட கம்பெனிகளாக மீளவும் தனியார் கம்பெனிகளிடம் ஒப்படைக்கப்படுகின்றன. தாழ்நில தேயிலையில் இருக்கக்கூடிய அந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் எல்லாம் வடிவமைப்பு மாற்றப்பட்டு சிறுதோட்ட உடைமைகளாக மாற்றப்பட்டு அவர்களது அவரவருக்கு உரிமையாக மாற்றப்படுகிறது. இது அந்த இருபது வருட காலத்தில் நடைபெற்றது. அது அது ஒரு பக்கம். நான் இனவாதமாக பேசவில்லை. நான் சிங்களத்தில் பல தடவை பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன், கடைசியாகவும் பேசினேன். அண்மையில் இடம்பெற்ற சிங்கள உரையாடல்களும் பகிரங்கமாகவே சொல்லுகிறேன். அந்த சிறுதோட்ட உடைமையாளர்கள் நான்கு லட்சம் பேர் சிங்களவர்களாக இருக்கிறார்கள். இந்த பெருந்தோட்ட தொழிலாளியின் ஐந்து லட்சம் பேர் தொழிலாளிகளாக இருக்கிறார்கள். அப்போ ஐந்து லட்சம் தமிழர்களாக இருப்பதன் காரணமாக அவர்கள் தொழிலாளிகளாக இருக்கிற மறுகட்டம் மறுசீரமைப்பும், நான்கு லட்சம் பேர் சிங்களவர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு உடைமையாளர்களாக இருக்கக்கூடிய மறுசீரமைப்பையும் செய்து முடித்த ஆண்டு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு. தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஒப்பந்தம் செய்தது யார்? இந்த கூட்டு ஒப்பந்த முறையை ஏற்றுக்கொண்டது யார்? இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் அந்த நாளில்? எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பொறுப்பேற்ற போது எல்லா பிரித்தானிய எல்லா தோட்டங்களும் பிரித்தானிய கம்பெனிகளும் ஒரே வடிவத்தில் வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நீங்கள் தனியார் மயப்படுத்த போவதாக சொல்லுகிறீர்கள். ஏன் எங்கள் மட்டும் தொடர்ச்சியாக கூலிகளாக, எங்கள் மக்கள் கூலிகளாக இருக்க வேண்டும்?
அதே அதே சிறுதோட்ட உரிமையாளர்களை போன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களை மாற்றியமைப்பதற்கான ஏதேனும் வேலை திட்டம் உங்களிடம் இருக்கிறது?
அதைத்தான் சொல்ல வருகிறேன். அதைத்தான் சொல்ல எனவே தான் இப்போ இப்போது நீங்களே விடயத்துக்கு வந்து விட்டீர்கள். அதைத்தான் இந்த இந்த நீங்கள் முதலாவது நிலையில் இருந்த புரிதலிருந்து இரண்டாவது நிலைக்கு போவதற்கு தொகையிலிருந்து வெளியே வர வேண்டும். இந்த தொகைக்குள் இந்த மக்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த தொ அதைத்தான் சொல்ல வந்தேன். இந்த தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஒப்பந்தம் செய்கிற போது தனியாருக்கு கொடுக்கின்ற போது இவர்கள் கூட்டு ஒப்பந்த முறைமையில் அப்போதே ஒரு கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும், ஏன் இந்த பாரபட்சம், ஏன் இந்த பார் எங்களுக்கு இது வேண்டாம், இந்த முறைமை வேண்டாம், எங்களுக்கு அதே போல கொடுங்கள் என முறையில்லாமல் பெருந்தோட்ட கம்பெனிகளிடம் மீண்டும் வெள்ளைக்காரனிடம் வாங்குவதற்கு பதிலாக கருப்புக்காரனிடம் அடமானம் வைத்தோம். அந்த காலப்பகுதியில் இன்னொரு விடயம் செய்ய மறுத்தார்கள். இன்னொரு விடயம், இது கட்டாயம் இந்த இடத்தில் பேச வேண்டிய ஒரு விடயம், சம்பள பிரச்சனையோடு சேர்த்து பேச வேண்டிய விஷயம், யாரும் அதை சிந்திக்காத பக்கமாக இருக்கிறது. சமூக நிர்வாகத்தை பற்றி சொல்லிக் கொண்டு வந்தேன் அல்லவா? இந்த இந்த மக்களின் சமூக நிர்வாகத்தையும் இவர்கள் அந்த நிறுவனங்களே தான், அதாவது பிரித்தானியர் இருக்கும்போது பிரித்தானியரை தான் பார்த்து கொண்டார்கள்.
ம் ம்
என்னுடைய பேரை பிறந்த குறிப்பில் எழுதுவது பிரித்தானியர் துறையாக தான் இருந்தார். அந்த முறைமை இந்த தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் எழுபத்தி ரெண்டுக்கும் தொண்ணூற்றி ரெண்டுக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்றால், பெருந்தோட்ட கூட்டுத்தாபனங்களும் அரசு பெருந்தோட்ட இயக்கங்களும் அந்த கூட்டுத்தாபனங்களே தான் இந்த சமூக நிர்வாகத்தையும் பார்த்து கொண்டன. வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வேண்டும், யாருடைய பொறுப்பு? உங்கள் வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும், அது உங்களுடைய பொறுப்பு அல்ல. அந்த வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற சுண்ணாம்பையும் அந்த தோட்ட நிர்வாகம் தான் கொடுக்கும். தீபாவளிக்கு முதல் நாள் அந்த ரெண்டு பக்கெட் சுண்ணாம்பையும் ரொபின் நீளம் ஒன்றையும் வாங்கி கொண்டு வந்த சிறுவன் தான் நான். தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முதல்ல கொடுப்பா, அதை கரைச்சி வீட்டுக்கு அடிச்சு போட்டு தான் நிற்கிறார். அப்போ என்னது, அதை கூட கொடுத்து அப்படியே அவர்களை வைப்பது.
எதுக்கு
அவர்கள் அடிப்பதற்கான ஒரு சுவர், முன்பக்கம் ரெண்டு சுவர் தான் இருக்கும். உள்ளே அடிப்பதற்கோ இருக்க பெரிய வாய்ப்புகள்லாம் அங்கே பெருசாக அந்த வீடமைப்பு திட்டங்கள் இல்லை. அவை இப்படி வைத்து ஒரு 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 அடிமையை பராமரிக்கின்ற ஒரு முறைமைக்குள் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறார்கள். இதற்கு இதன் போது ஒரு விடயத்தை மேலதிகமாக சொல்லிவிட்டு வருகிறேன். இதன் போது அந்த கூட்டுத்தாபன ஜனவசம் என்கின்ற அந்த ஜனதா வத்து சங்வர்தன மண்டலே அப்படி சொல்லிவிட்டு வந்தால் தான் எனக்கு தமிழ் வரும். மக்கள் பெருந்தோட்ட அபிவிருத்தி சபை, அதை தான் ஜேஐடிபி என்பார்கள். இந்த சபையின் தலைவராக சந்திரிகா செயற்பட்டார். அப்போதுதான் மலையக மக்கள் பற்றிய புரிதல் அவருக்கு வந்தது. அப்படி இருந்தவர் தான் மேல் மாகாணத்தில் போட்டியிட்டு மேல் மாகாண முதலமைச்சராக வந்து அடுத்து பிரதமராக வந்து அடுத்து ஜனாதிபதியாக வருகிற போது இந்த தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு உருவாக்குகிறார். ஏன் இவர்கள் இந்த மக்கள் அரச நீரோட்டத்தில் இல்லை, அரசாங்கத்திற்கு பொறுப்பாக ஒன்றும் இல்லை என்பதை உணர்ந்தவர். ஏன் அவர் ஜேடிபியில் இருக்கும்போது அதை தெரிந்து கொள்கிறார். ஆ, இப்படித்தான் அந்த மக்கள் வைக்கப்படுகிறார்கள், தன்னுணர்வில் தான் அவர் அந்த அமைச்சு பொறுப்பை பெற்றுக் கொடுக்கிறார். அது ஒரு பக்கம். இன்னும் இவ்வாறு வருகிற போது தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு என்ன செய்கிறார்கள், இந்த இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளை பொறுப்பு கொடுத்து இந்த தொழிலாளர்கள் தமிழ் தொழிலாளர்கள் இருக்கிற பகுதிகளை மாத்திரம் பெருந்தோட்ட கம்பெனிகள் பொறுப்பு கொடுக்கும்போது இரண்டு நிறுவனங்களை பெருந்தோட்ட அமைச்சு, இப்போது நவீன் திசாநாயக்க அவர்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் இருக்கக்கூடிய இரண்டு நிறுவனங்களை உருவாக்குகிறார். ஒன்று P M M D, plantation management monitoring division, இன்னொன்று P H D T, plantation human development trust. P M M D என்னத்துக்கு என்றால் அரசாங்கத்தின் நிலத்தில், இலங்கை அரச நிலத்தில் குத்தகைக்கு வழங்கப்படுகின்ற கம்பெனிகள் அந்த கம்பெனிகளை முறையாக நிர்வகிக்கின்றன. இவர்கள் சொல்வது கோல்டன் ஷேர் ஹோல்டர், அந்த நிலத்தின் உரிமையாளர் கோல்டன் ஷேர் ஹோல்டர். நான் எங்களது நிலம் எங்களது சொந்தம், அரசாங்கம் சொல்கிறது நிலம் எங்களது சொந்தம், இதில் நீங்கள் கம்பெனிகளை நடத்தி அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள், அந்த சம்பளத்துக்கு நீ என்ன முறையான செய்துக்கோ, அப்போ கூட்ட ஒப்பந்தம் அது தனியாக போய் வேண்டியது. அதனை சரியாக செய்கிறார்கள். அந்த நிர்வாகம் முறையாக நடக்கிறதா என்பதை கண்காணிப்பதற்கான பிஎம்எம்டி என்கிற ஒரு யூனிட். இன்னொன்று P H D T, பிளான்டேஷன் ஹியூமன் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் என்றால் பிளான்டேஷன் ஹியூமனை பார்த்துக் கொள்கிற ஒரு ட்ரஸ்ட் ஃபண்ட் ஒன்றை உருவாக்குகிறார். இதுவும் இந்த தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்றது. எல்லாம் ஈத்தோக்க காலத்தில் ஈத்தோக்கா முன்னிலையில் ஈத்தோக்கா பொறுப்பேற்று நடத்தி கொண்டதுதான். இந்த பிஹெச்டிடிக்கு எவ்வாறு பணம் வரும்? பிஹெச்டிடிக்குள்ள பொறுப்பு என்னென்று சொன்னால் அந்த மக்களின் உட்கட்டமைப்பு வேலைகளை, உட்கட்டமைப்பு வசதிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த உட்கட்டமைப்பு வசதிகளை செய்வதற்காக இருபத்தி மூன்று கம்பெனிகள், பிறகு இருபத்தி ரெண்டு ஆனது. இருபத்தி ரெண்டு கம்பெனிகளும் மாதாந்தம் ஒரு தொகையை இந்த ட்ரஸ்ட்டுக்கு செலுத்த வேண்டும். அந்த ட்ரஸ்ட் ஒரு ஃபண்டாக மாறும். அதான் ட்ரஸ்ட் என பெயர் வைத்தார்கள். அந்த முதலை வைத்துக்கொண்டு, முதல் சிங்களத்தில் சொல்கிறேன், அந்த அந்த பணத்தை வைத்துக்கொண்டு தான் இந்த மக்களுக்கு அந்த உட்கட்டமைப்பு வேலைகள். எனவே வீதி ஒன்று போடப்படுகிறது. யார் போடுவா? பிஹெச்டிடி போடும். பிஹெச்டிடிக்கு எங்கிருந்து பணம் வருகிறது? எங்கிருந்து வருகிறது? அந்த கம்பெனியே மாதாந்தம் ஒரு தொகையை கொடுக்கிறது. அந்த கம்பெனி எங்கிருந்து அந்த பணத்தை எடுக்கும்? தொழிலாளிக்கு செலுத்த வேண்டிய சம்பள தொகையில் ஒரு பகுதியை தான் அவர்கள் இங்கே கொடுக்கிறார்கள். எனவே தொழிலாளிக்கு செலுத்த வேண்டிய சம்பள தொகை என்ன நடக்கிறது? இயல்பாக குறைவடைகிறது. முறைமையை வடிவமைத்தது யார்? அந்த முடிவு முடி அந்த முறைமைக்கு ஒத்துக்கொண்டது யார்? அதிலிருந்து தான் நாங்கள் மாற்றுகிறோம். இது பிஹெச்டிடி என போன்ற தனியார் நிதிகள் கம்பெனிக்கு செலுத்த வேண்டிய எங்களுக்கு அமைப்பு வேண்டாம், நீ அந்த பணத்தை தொழிலாளி கொடுத்து விடு, அந்த அதை விடு. இதுக்கு பதிலாக அரசாங்கம் பொறுப்பெடு. இந்த பிஹெச்டிடி போன்ற நிறுவனத்தை அரசு, இது நான் எங்கள் நாட்டு மக்களின் பிரஜை நாங்கள், எங்களை ஏன் தனியார் கம்பெனி எங்களோட சம்பளத்தையே பொறுப்படுத்தி எங்களை சம்பளத்தையே வெட்டி அதனையே சேர்த்து ஏன் எங்களுக்கு உட்கட்ட வசதிகள் நீங்கள் செய்ய வேண்டும், பாதையை போட வேண்டும்? அரசாங்கம் பொறுப்பிடுங்கள் எங்களது பாதைகளை, அரசாங்கம் பொறுப்பிடுங்கள் எங்களது சுகாதாரத்தை. அது அரசாங்கம் நிதியிலிருந்து வரி செலுத்துகின்ற நிதி. நாங்கள் வரி செலுத்துகிறோம். நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிலோ அரிசி வாங்கும் போது நான் வரி செலுத்துகிறோம், ஒரு சவர்க்காரம் வாங்கும் போது வரி செலுத்துகிறோம். எனவே எங்கள் வரி பணத்தில் எங்களுக்கு சேவை பெறுவதற்கான ஒரு முறைமையே இல்லாமல் தனியார் நிறுவனத்திடம் அடமான வைத்துவிட்ட ஒரு முறைமையை தான் நிர்வாகம் செய்வார். எனவே பிஹெச்டிடியை இல்லாமலாக்கி அதற்கு இந்த கம்பெனிகள் செலுத்த வேண்டிய வரி அந்த அந்த கொடுப்பன அதை இல்லாமாக்கினால் பெருமளவு பணத்தை சம்பளமாக கொடுக்க முடியும். இதை இதையெல்லாம் விரிவாக பேசிக்கொண்டு மக்களிடம் போக முடியாது. நான் எங்கள் திட்டத்தில் இருக்கிறது. என்ன செய்தோம் என்று நீங்கள் கேட்டால் பிஹெச்டிக்கு மாற்றமான அதிகார சபையை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இந்த நான்கு வருட காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்த நாட்டில் அதிகார சபை சட்டம், பெருந்தோட்ட பிராந்தியங்களில் கிராமிய உருவாக்கத்தை அதிகார சபை சட்டத்தின் ஊடாக எல்லா அமைச்சுக்களையும் இணைந்து அதில் நீங்கள் எடுத்தால் பிரதான அமைச்சுக்களின் செயலாளர்களை நாங்கள் அதை பணிப்பாளராக நியமித்திருக்கிறோம். அவர்களுக்கு பொறுப்பை கொடுக்கிறோம். தபால் அமைச்சுக்கு, வீதி அமைச்சுக்கு, போக்குவரத்து அமைச்சுக்கு பொறுப்பை கொடுக்கிறோம். இந்த பகுதியில் போக்குவரத்தை பொறுப்படுங்கள், இந்த பகுதிக்கான தபாலை நீங்கள் பொறுப்படுங்கள் அங்கே. எனவே தொழிலாளிக்கான சம்பளம் என்னவா இருக்க போகுது? கிடைக்க போகுது. ரைட். இப்பொழுது அப்படி கிடைத்தாலும் இந்த தொகையை அதிகரிக்கலாம். அதையும் தாண்டித்தான் இப்போது வருகிற இந்த ஐம்பது ரூபாய் கிடைக்கிறது என்றால் சஜித் பிரேமதாச சொன்ன விடயம் மிக தெளிவானது. இந்த புரிதலில் உள்ள குறைபாடு அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் சம்பளம் என உச்சரிக்கிறார். அவர் என்ன சொன்னார் என்றால், கேகாலை கூட்டம் கேகாலை கூட்டத்தில் ஒரு விடயத்தை சொன்னார், அதன் தொடர்ச்சியை கொத்மலை கூட்டத்தில் சொன்னார். இவர்கள் இந்த தொகைக்குள்ளே விளையாடி கொண்டிருக்கிற இந்த முப்பத்தி ரெண்டு கோரிக்கையை வைத்துவிட்டு அதில் சம்பளத்தை பேசாத ஈத்தோக்கா, அதில் ஐம்பது ரூபாய் பற்றி பேசாத ஈத்தோக்கா, அதில் ஆயிரம் ரூபாய் பற்றி பேசாத ஈத்தோக்கா தான் இந்த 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 கோரிக்கைக்கு வெளியே அதை வைத்துக் கொள்வார்கள். வைத்துக்கொண்டு அந்த அரசியல் விளையாட்டுக்காக இந்த கொள்கை கோட்பாடை பற்றியெல்லாம் பேசுவதே இல்லை. ஐம்பது ரூபா உங்களுக்கு கொடுக்கல, இபிஎஃப் யானை தின்றுச்சு, இது போன்ற எளிமையான சொற்களை, தொழிலாளிக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சொற்களை பயன்படுத்தித்தான் இந்த வாக்கு களவாடலை அவர்கள் செய்தார்.